அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹ் தஆலா ஃபீ முஹ்கமி தன்ஸீல் பில் ஃபுர்கானில் மஜீத் பஅத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم. قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية. صدق رسول النبي الكريم. கண்ணியத்திற்கும் மேன்மைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக நாம் பேச வேண்டும் என்ற ஒரு கட்டளைக்கு இணங்க தினமும் ஒரு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். இன்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூத பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி பேருரை பற்றி பேச இருக்கிறோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு தன்னோட வாழ்க்கையில் முதல் முதலாக ஹஜ்ஜுக்கு சென்றார்கள். அதுதான் பெருமானாக்கு முதல் ஹஜ்ஜும் இறுதி ஹஜ்ஜும். அந்த ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு முன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்கிறாங்க, ஏ முஆத், இந்த ஆண்டு தான் நீ பார்க்கக்கூடிய கடைசி ஆண்டாக இருக்கும் அநேகமா. அடுத்த ஆண்டு என்னுடைய பள்ளிவாசலுக்கு மத்தியிலும் என்னுடைய மன்னரைக்கு மத்தியில் நீ செல்வாய் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி யமன் தேசத்துக்கு அனுப்பி வைப்பாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹஜ்ஜோட காரியத்தை முடித்து விட்டு அரஃபா மைதானத்தில் நின்று தன்னுடைய இறுதி பேருரை ஆரம்பிக்கிறார்கள். வரலாற்றில் சம்பவங்களில் பெரியார்கள் எழுதுகிறார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலதரப்பட்ட விஷயங்கள் பேசினாலும் அதில் குறிப்பாக சில விஷயங்கள் நான் இப்போ சொல்ல இருக்கிறேன். முதலாக, மக்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை காட்டி உதாரணம் காட்டினாங்க. எப்படி காஃபிர்கள் இடத்திலிருந்து மக்கா விடுதலை பெற்று தூயமான வீடாம் அல்லாஹ்வுடைய இல்லமா மாறியதோ, அதே போல் ஒவ்வொரு மனிதரும் உடைய உயிர், பொருள், மான, மரியாதை அனைத்தும் தூய்மையானது. அது உங்களுக்கு அதை நீங்கள் எதையும் வந்து அது நீங்கள் எதையும் வந்து அதை சீரழிக்கக்கூடாதுன்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இரண்டாவதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் குற்றம் செய்து விட்டால் ஒரு மனிதர் ஏதோ தவறு செஞ்சிடறாரு, அந்த தவறு தண்டனையை அவருக்கு தான் நீங்கள் நிறைவேற்றணும் தவிர மற்ற அவர் சார்ந்த மனிதர்கள் நீங்கள் நிறைவேற்றக்கூடாது. அது தந்தையோடைய காரியமாக இருந்து பிள்ளைக்கும் அதை நீங்கள் தண்டனை செய்யக்கூடாது. பிள்ளை செய்த பாவமாக தான் தந்தைக்கும் நீங்கள் தண்டனை கொடுக்கக்கூடாது. தந்தையுடைய தவறு தந்தையை தான் நீங்கள் தண்டிக்க வேண்டும். பிள்ளை பாவம் செய்த பிள்ளைக்கு தான் நீங்கள் தண்டனை தரணும். அதை தவிர்த்து விட்டு நீங்கள் தந்தைக்கோ அந்த குடும்பத்தாரோ நீங்கள் பழி வாங்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது சொன்னாங்க. அதுக்கப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவதாக சொன்னாங்க, அறியாமை காலகட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தீனுல் இஸ்லாத்தை பரப்புவதற்கு முன்னதாக அனைத்து சஹாபாக்களும் அறியாமையுடைய காலத்தில் இருக்கும் பொழுது யார் யார் வட்டி வாங்கினார்களோ, யார் யார் கொலை செய்தார்களோ அது இன்று முன்னர் தள்ளுபடி செய்கிற என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபா மைதானத்தில் நின்று 1,24,000 சஹாபாக்கள் முன்னால், இன்னொரு கவுல 1,44,000 சஹாபாக்கள் முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுவும் எப்படி சொன்னாங்க, சஹாபாக்கள் யாரும் அதை தவறாக விலை மன கஷ்டமாக எடுத்துக்கூடாதுன்னு சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாக வட்டியிலிருந்து ரபியா இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்தக்காரங்க, அவர்கள் எப்படி வட்டி கொடுத்துருந்தாங்களோ, வட்டி அவங்க வந்து அறியாமை கொடுத்துருந்தாங்க, அதை நான் இன்று வரை தள்ளுபடி செய்கிறேன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோட சொந்தத்தை சொல்லிட்டாங்க. அனைத்து சஹாபாக்களும் கேட்டுக்கொண்டாங்க. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரும் கொல்லப்பட்டாங்க, அதுக்கு பகரமாகவும் நான் பதில் வாங்க மாட்டேன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதாவில் சொன்னார்கள். அப்போது மூணு விஷயம் சொன்னது பிறகு முக்கியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது பெண்கள் உரிய விஷயம். அறியாமை காலகட்டத்தில் பெண்கள்னா இழிவாக பார்க்கப்பட்டது. பெண்கள் பிறந்த அந்த வீட்டுக்கு முசீபத்து அப்பெல்லாம் பார்த்தாங்க. ஒரு வீட்டில் பெண் பிள்ளை பிறந்தாலே பிறந்த பிறகு அந்த குழந்தைய உயிருடனே கபரில் வச்சு புதைச்சிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ மோசமாக இருந்த காலகட்டத்தில் அந்த பெண்மணிகளை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பெண்கள் விஷயத்தை அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் கூறினார். ஏன்னா ஒரு பெண் என்பது அல்லாஹ்வுடைய அருட்கொடை. இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் தாலா கொடுத்த ஒரு அருட்கொடையில் பெண்மணிகள். அந்த பெண்மணி விஷயத்தையும் அல்லாஹ் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். பிறகு அவருக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள். அவர் உங்கள் கட்டளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு அவரிடத்தில் நீங்கள் பழகுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதாவில் சொன்னார்கள். பிறகு ஐந்தாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கண்ணியத்திற்குரித்தான சஹாபாக்களே, எனக்கு பிறகு எந்த ஒரு தூதரும் கிடையாது, உங்களுக்கு பிறகு எந்த ஒரு சமுதாயமும் கிடையாது. இறுதி நபி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ பெருமானாருக்கு பிறகு எந்த ஒரு நபியும் அனுப்பப்பட மாட்டார்கள். அப்படி யாராவது நபின்னு சொல்லி வந்தாங்கன்னா அவங்க இந்த உலகத்தை ஃபசா செய்ய வந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் தான் இறுதி நபி, நீங்கள் தான் இறுதி சமுதாயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது அவரோட சமுதாயம் நீங்கள், உம்மத்து முஹம்மது பெருமானார் உம்மத்து நீங்கள் தான் கடைசி உம்மத்து என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்த ஐவேளை கடமைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள். தொழுகை, ஜகாத், ஹஜ், நோன்பு என்பான நீங்கள் கடமைகளை நீங்கள் நிறைவேற்றுங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஆறாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் யாரும் ஷைத்தானுடைய வழிகேட்டிலே சென்று விட வேண்டாம் என்று சொன்னாங்க. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் வர சஹாபாக்கள் மத்தியில் ஃபசாது வந்துச்சுன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டு சஹாபாக்கள் தெரிஞ்சு கொள்வாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தை விட்டு மறைந்து விட்டால் அந்த சந்தேகத்தை தீர்ப்பவர் யார்? அப்போது பெருமானார் கூறினார்கள், சின்னஞ்சிறு விஷயம் கூட உங்களுக்கு நல்லதாக தெரியும், ஆனால் அது ஷைத்தானுடைய விஷயமா இருக்கும், அதை நீங்கள் பார்த்து கவனமாக வாழுங்க, அந்த விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நீங்கள் பண்ணலன்னா உங்களை கொண்டு ஷைத்தான் சந்தோஷப்படக்கூடியவனாக ஆகிவிடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தினார்கள். கண்ணியத்திற்குரித்தார்களே, ஏழாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமையில் என்னை பற்றி உங்களிடத்தில் கேட்கப்படும் பொழுது நீங்கள் என்ன சொல்வீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்தில் கேட்டாங்க. அப்போ சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு நன்மை பற்றியும் நற்காரியத்தை பற்றி கூறுவதற்கும் தனக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றி வந்த உத்தம நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாங்கள் சாட்சி சொல்லுவோம் யா ரசூலுல்லாஹ் என்று சஹாபாக்கள் சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உரையை முடித்ததற்கு பிறகு அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருவசனத்தை இறக்கினான். அல் யௌம் அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமத்தி வ ரதீது லக்கும் இஸ்லாம் தீனா. நபியே, இன்று முதல் நீ உங்கள் மார்க்கத்தை, இந்த தீனுல் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை நாம் பரிபூர்ணப்படுத்தினோம் என்று அல்லாஹ் தஆலா கூறினான். இதை கேட்ட சஹாபாக்கள் அனைவரும் சந்தோஷப்பட்டார்கள், இருவர்கள் மட்டும் தவிர.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜத்துல் விதாவில் இருக்கார்கள். அனைத்து சஹாபாக்களிடத்தும் இந்த குர்ஆன் ஆயத்தை சொன்ன உடனே சஹாபாக்கள்லாம் சந்தோஷப்படுறாங்க. இரண்டு பேர் மட்டும் கவலையாக இருக்காங்க. அதில் முதலாவது அது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். சஹாபாக்கள்லாம் கேட்குறாங்க, அபூபக்கர் நாயகமே ஏன் நீங்கள் கவலையாக இருக்கீங்க கேட்கும் பொழுது அபூபக்கர் நாயகம் கூறினார்களாம், மார்க்கம் பரிபூர்ணமாகிவிட்டது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வேலை என்ன? இந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்துவது தானே. இப்போ மார்க்கம் பரிபூர்ணமாகிவிட்டால் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி காலமாகிவிட்டதே என்ற இறுதி நபி நம்மளை விட்டு பிரிய போகிறார்களா என்ற ஒரு வருத்தத்தோடு அபூபக்கர் நாயகம் கூறினார்கள். இரண்டாவதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அனைத்து சஹாபாக்களும் சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அந்த சஹாபாக்கள் கூட்டத்தில் தனி நபராக அழுது கொண்டிருந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் போய் கேட்டாங்க, யா உமர், இது கழுகுறீங்க? அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் இஸ்லாத்தில் வந்த பிறகிலிருந்து அனைத்து அதிகமான இஸ்லாத்தை பற்றிய சட்டங்கள் திட்டங்கள் அனைத்தையும் நான் தெரிந்து கொண்டு நல்லா இருந்துச்சு. இன்னும் வேணும் இன்னும் வேணும் சொல்லி அதிகம் கல்வி வேணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அல்லாஹ் தாலா அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்கள் மார்க்கத்தை நாம் பரிபூர்ணமாக்க வேண்டும் சொல்லிவிட்டால் இந்த மார்க்கம் முடிந்து விட்டதே, இதற்கு பிறகு மார்க்கம் சட்டமே இறங்காத சொல்லி ஒரு கவலை யா ரசூலுல்லாஹ் என்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. பெருமானார் கூறினார்களா, ஆம் உண்மைதான் யா உமர் என்று பெருமானார் சொன்னார்கள். கண்ணியத்து குறித்தானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு தெளிவான ஒரு விளக்கத்தை, தெளிவான ஒரு சொல்லை சொல்ல வேண்டும் என்ற ஒரு காரியத்தில் அரபு திருபகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்களையும் ஒன்று திரட்டி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு சமூகத்திற்கு கீழ் அனைத்து சஹாபாக்களையும் ஒன்று திரட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேரை நிகழ்த்தினார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறுதி பேரை முடிக்கும் கடைசியில் சொன்னாங்களா, பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னை பற்றி ஏதாவது ஒரு செய்தி இருந்தால் நீங்கள் அது மக்களிடத்தில் பரப்புங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
அந்த ஹஜ்ஜத்துல் விதாவில் இருந்த சஹாபாக்கள் சில பேர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதினாவுக்கு திரும்பும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வந்தாங்க. சில பேர் தன்னுடைய வாகனம், தன்னோட குதிரையோ ஒட்டகமோ எந்த திசையின் பக்கம் அமர்ந்து கொண்டிருந்ததோ அந்த திசையின் பக்கம் பயணம் செய்து இந்த இஸ்லாத்தை பரப்பினார்கள் என்ற வரலாற்று சம்பவத்தை நாம் பார்க்க கண்ணியத்து உரித்தார்களே. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இந்த மார்க்கத்தை பரிபூர்ணமாக்குவதற்காக இந்த இறுதி பேருரை ஒன்று நிகழ்த்தினார்கள். அல்லாஹ் தாலா அந்த இறுதி பேருரையே அல்லாஹ் தாலா தன்னோட திருமறை கூறிவிட்டார். அல்லாஹ் அக்மல் லக்கும் தீனக்கும், உங்கள் மார்க்கத்தை நாம் பரிபூர்ணமாக்கிவிட்டோம் என்று அல்லாஹ் தாலா கூறி இந்த மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கினான். கண்ணியத்துரித்தார்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இறுதி பேருரை கூறி அனைத்து விஷயங்களையும் கடைபிடித்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கு தந்தார் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.